எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கோள்கள் உணர்த்தும் ஆன்மீக சிந்தனைகள். பாருங்களேன், நமக்கு சோலார் சிஸ்டம் தெரியும். சூரியன் இருக்கு, கிரகங்கள் அதை சுற்றி சுற்றி வருது. ஒரு ஒரு கிரகமும் சூரியனை சுற்றுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் எடுத்துக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சும்மா சாட் ஜிபிடி கிட்ட ஒவ்வொரு கிரகங்களும் சூரியனை சுற்றுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு ஒரு கணக்கு கேட்டேன். இதை வந்து நீங்கள் கூகுள் பண்ணால் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நான் அதுக்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, இதுலேருந்து ஒரு ஆன்மீக விளக்கம் கொடுக்க முடியுமா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அது ஒரு ஆன்மீக விளக்கம் கொடுத்தது, ஓரளவுக்கு நல்லா இருந்தது. சரியா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம், எப்படி இதை ஒரு ஆன்மீக பார்வையில் பார்க்கலாம் அப்படின்றது. முதல்ல புதன், அதாவது மெர்க்குரி, அது வந்து சூரியனை சுற்றிக்கிற வர்றதுக்கு 88 நாட்கள் எடுக்குது. ஓகேவா? அப்போ இதுலேருந்து நம்ம என்ன ஆன்மீக பாடம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூரியன் இருக்கிற இடத்துல மாயைன்னு வச்சுக்கோங்க, மெர்க்குரின்றது நீங்களும் நானும் வச்சுக்கோங்க. அப்போது இது 88 நாட்களில் சுற்றி சுற்றி வருது இல்லையா? அதாவது இந்த சுற்று சுத்துறது ஒழுங்கா சுத்தலைன்னா என்ன ஆயிடும்னா, சூரியன் இழுத்துரும் கரெக்டா, மெர்க்குரின்றது காணாம போயிடும். அப்போ அதை சுற்றிக்கிட்டே இருக்கணும், அதே ஸ்பீடில் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு ராஜயோகியும் இந்த 4 விஷயங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கணும். அமிர்த வேளையில் எழுந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு பண்ணணும், வாணியை படிக்கணும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும். இது பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக தப்பிச்சிட்டு இருக்கலாம். யார்கிட்ட இருந்து? மாயக்கிட்ட. விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், டகால்னு எப்படி மெர்க்குரி போய் சூரியனோட கலந்துருமோ இல்லையா, அதோட கதை முடிஞ்சுது. அந்த மாதிரி நம்மளோட கதையும் முடிஞ்சிடும். மாயை நம்மளை விழுங்கிடும், பரமாத்மா சொல்கிற மாதிரி. இப்படி ஒரு ஆன்மீக விளக்கம் இதுலேருந்து எடுக்க முடியும் அப்படின்னு ஆனால் பாருங்களேன், இது எல்லாமே அப்படியே சாட் ஜிபிடி கொடுத்தது கிடையாது, அதை நான் இம்ப்ரூவைஸ் பண்ணி சொல்கிறேன். அடுத்தது வந்து வீனஸ், சுக்ரன், அதுக்கு வந்து 225 நாட்கள் தேவைப்படுது ஒரு ஃபுல் ரவுண்டு வர்றதுக்கு. சரியா? இப்போ 225 நாட்கள். இதுலேருந்து நம்ம என்ன ஆன்மீக பாடம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் சரி, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, ஒரு குறிப்பிட்ட கால அளவு தேவைப்படுது. ஓகேவா? ஒன்றும் ரொம்ப சீக்கிரம் நடந்துருதுன்னு கிடையாது, ரொம்ப லேட்டாக நடக்குதுன்னு கிடையாது. நல்லதும் ரொம்ப நாளுக்கு தொடர்ந்து வரல, கெட்டதும் ரொம்ப நாளுக்கு தொடர்ந்து வரல. இந்த நாடகமே சுகம் துக்கத்தின் விளையாட்டு தான். ஓகேவா? ஸோ ரெண்டும் நடக்கும், மாறி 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 நடக்கும். சரியா? ஸோ கால அளவுன்றது வந்து ரெண்டுக்கும் வந்து அதாவது ரொம்ப நாட்கள்னு இல்லை, இது இவ்வளோ நாள்னா அது அவ்வளோ நாள். அது புதுசாக சொல்கிறேன் தெரியுமா, ரொம்ப துக்கமாக இருக்கீங்களா, சந்தோஷம் படுங்க. ஏன்னா அடுத்தது சுகப்பாட்டு தான் உங்களுக்கு. நீங்கள் சுகமாக இருக்கும்போது தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு, அடுத்து துக்கமாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. பாருங்க, நான் சொல்கிற எல்லா எக்ஸாம்பிளும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கணக்கச்சிதமாக பொருந்துன்றதெல்லாம் நினச்சி நான் சொல்லலை. அதை பற்றி யோசிக்கும் போது நம்ம கிடைக்கிற விளக்கத்தை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இதோட பெட்டர் தாட் கூட வரலாம். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது வந்து பூமி 365 நாட்கள் எடுக்குது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது என்ன தெரியும் புரிஞ்சுக்கலாம் இதுலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு இருக்குது. ஒரு விதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாளே மரமாக வந்து நிற்க போகிறது இல்லை. அது ஒரு டைம் எடுக்கும். அப்படியே முளைச்சில ஒரு 2 இலை வரும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் பெரிய மரமாக ஆகும். ஓகே, அதே மாதிரி அந்த இது இருக்குது இல்லையா, கிளைமேட்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆட்டம், ஸ்ப்ரிங்கு, மழைக்காலம், வசந்த காலம்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து 4 காலங்கள் மாறணும். அப்போது திருப்பி ஒரு சம்மர் வரணும், இந்த சுழற்சி திருப்பி முடியணும், அப்போ தான் திருப்பி வர முடியும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால அளவு இருக்குது, கரெக்டாக? ஸோ அந்தந்த டைமில் அது அது கரெக்டாக நடக்கும். இது வந்து ஒரு 365 நாள் சேர்ந்தது ஒரு வருஷத்துக்கான டைமு. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயங்கள் திரும்ப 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 அந்தந்த சீசனில் வரும். மே, ஏப்ரல் மேலாம் நான் சொல்கிறோம் வெயில் காலம் அப்படின்றோம். அக்டோபர் நம்ம நான் சொல்கிறேன் சென்னை வச்சு சொல்கிறேன், அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லாம் வந்து மழை காலம்னு சொல்கிறோம். எல்லா வருஷத்துலையும் அந்தந்த டைமுக்கு வந்து அது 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 வரும்போது தான் வெயில் காலம் வரும், அந்த டைம் தான் வந்தால் மழை காலம் வரும். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் அது அது வர்றதுக்கான டைமுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்றது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மார்ஸ், அது வந்து 687 டேஸ். ஓகேவா? 687 டேஸ். அதுக்கு பூமி சுற்றுறத விட அப்படியே டபுள் ஆகும்னு வச்சுக்கோங்க. மார்ஸ்ன்றது செவ்வாய். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? 365 டேஸ்ன்றது ஒரு வருஷம், இது அப்படியே கிட்டத்தட்ட டபுளாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். ஓகேவா? நம்ம அப்படிதான் சொல்கிறோம். ஒரு கஷ்டமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, எப்படா இது முடியும் அப்படின்னு நினைக்கிறான்ல, சில விஷயங்கள் அதுக்கான காலகட்டத்தில் தான் முடியும், வெயிட் பண்ணணும் அப்படின்றது செவ்வாய் சுற்றி வர டைம் வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வியாழன், ஜூபிட்டர். அது வந்து 11.9 இயர்ஸ், கிட்டத்தட்ட 12 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். இதை ஜாதகட்டத்துலேயே நம்ம சொல்லுவோம் 12 வருஷம் ஒரு கட்டம் ஃபுல்லாக. ஜாதகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 பாக்ஸ் இருக்கும். குரு வந்து ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக அடிக்கிறது 12 வருஷம், ஒரு ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு வருஷம் இருக்கும் அப்படின்றது தான். ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11.9 இயர்ஸ். அப்போது இதுலேருந்து என்ன பாடம்? குருவை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அது வந்து அதுலேருந்து புரிஞ்சுக்கிற பாடம் என்னென்னா, இப்போ ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு ஒரு பாடம் படிக்கிறீங்க, ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிறீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுக்கிறதுன்றது வேற, ஞானம் கிடைக்கிறதுன்றது வேற. ஓகேவா? ஸோ ஞானம் கிடைக்கிறதுக்கு சில பல வருடங்கள் கூட ஆகும்.
ஓகேவா? சரி, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து பட்ட அடியே போட்டுனே இருப்போம். என்னடா திரும்ப திரும்ப இதுவே நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு தெரியும், இதுலேருந்து ஒரு பாடம் நம்ம கற்றுக்க வேண்டியது நம்ம கற்றுக்காம விட்டுட்டோம். ஒரு ஸ்டேஜில் கற்றுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த பாடம் உங்களுக்கு திருப்பி வராது. ஏன்னா நீங்கள் அதை கற்றுக்கிட்டீங்க, பாஸ் ஆகிட்டீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு இந்த நாடகம் வந்து உங்களுக்கு வச்சு செஞ்சுனே இருக்கும். அப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறதுன்றது வேற, ஞானத்தில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆகுறதுன்றது வேற. ஸோ ஞானம் வர்றதுக்கு ஒரு காலகட்டம் தேவைப்படுது. பரவாயில்ல, இப்போ இந்த ராஜயோகம் நான் 16 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் தெரிஞ்சிச்சா ராஜயோகத்தில்? இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும்போது நமக்கு ஒரு ஞானோதயம் வருது. இதை தான் நம்ம சொல்கிறோம், ஞானம் வருது ஞானம் வருதுன்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் இது ட்ராமா, இதையும் கடந்து போக வேண்டியிருக்கு, தாண்டி போயிடலாம். இப்போ பாருங்க, நான் நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்க்க கற்றுக்கிட்டேன். அதில் நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலும் சொல்கிறது இதுதான். தெரிஞ்சுக்கங்க, பகவத்கீதை சொல்றது நேற்று நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. ஸோ இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை சால்வ்டு. டெய்லி இதை உங்க கூட சொல்லிக்கோங்க, 3 விஷயம் சொல்லி பார்த்துக்கோங்க. நேற்று நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கு. அப்போ நமக்கு மட்டும் என்ன துக்கம் தரப்போகுது? அப்புறம் ரெண்டாவது வந்து என்ன நடக்குமோ அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாம் நல்லபடி நடக்கும்னு நினைங்க. எப்பவுமே உங்களுக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை, பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை, ட்ராமா மேலே நம்பிக்கை இருக்கட்டும். சரியா? இது இருக்கட்டும். அப்புறம் இந்த லா ஆஃப் கர்மாவை பற்றி ஒரு விஷயம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 4 விஷயம் நான் இது அடிக்கடி நான் டெய்லி சொல்லிக்கிறேன். என்னென்னா, ஒரு சம்பவம் அது நடக்க வேண்டிய விதத்தில் நடக்கும், நம்ம ஆசைப்படுற மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வாழ்க்கையில் ஒருத்தரை பார்க்குறோன்னா பார்க்க வேண்டி இருக்குதான் தான் பார்க்குறோம், எதேச்சியாக பார்த்துட்டோன்றது கிடையாது. ஒரு சம்பவம் முடிய வேண்டிய நேரத்தில் முடியும், முன்னாடியோ பின்னாடியோ ஆகாது. முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். அதை பற்றி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப கிளியராக இருப்பீங்க. அதே மாதிரி இனி ஒரு பாயிண்ட் இப்போ நான் சமீபத்தில் ஆட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, கவலை. கவலைக்கு வந்து மருந்தே கிடையாது. எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் எந்த டாக்டரும் தர முடியாது. நீங்கள் இந்த நாடகம் நல்லது அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக முடியாது. ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ஞானக்காரகன் குருவை வச்சு நம்ம 12 வருஷத்தில் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து சனி, சாட்டன். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம். ஓகேவா? 29.5 இயர்ஸ் 30 வருஷம்னு சொல்கிறோம். அது பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டப்படி பார்த்தீங்கன்னா 12 பாக்ஸில் 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு இருக்கும். இது வந்து ஜாதகப்படி சொல்லணும்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி பாக்ஸில் சனி வரும்போது அது ஒரு 2.5 வருஷம், சந்திரன் இருக்கிற பாக்ஸுக்கு வரும்போது அதில் ஒரு 2.5 வருஷம், சந்திரனை கடந்து வந்தால் அதில் ஒரு 2.5 வருஷம். இதை தான் ஏழரைன்னு சொல்கிறாங்க. ஏழரை நாட்டு சனின்னு சொல்கிறாங்களா, அது இதுதான்.
ஸோ வாழ்க்கையில் நம்ம பாருங்களேன், இப்போ ஏதோ துக்கம் அனுபவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லுவோம், என்ன பாவம் பண்ணுனே தெரிலப்பா சாமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஏதோ ஒரு பிறவியில் நம்ம பண்ண பாவம் அந்த பிறவியில் நம்ம அதுக்கு பலனை அனுபவிக்கலைன்னா அந்த நாடகம் விட்டு வைக்கிறது இல்லை, அது விடாது. நம்ம அடுத்த பிரிவு எடுத்துன்னு வந்தாவது அனுபவிக்கணும். ஸோ இந்த பொதுவாக என்ன சொல்றது தெரியுமா, ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு துக்கம்னா என்னன்னே தெரியாதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 30 வருஷம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன, ஒரு 30 வருஷத்துல சனி ஒரு ரவுண்ட் அடிச்சிரும். அந்த சனி ஒரு ரவுண்ட் அடிக்கும் போது ஒரு 7.5 வந்துடும். ஒரு 7.5 வந்தோன்னா வாழ்க்கையில அவன் எல்லாத்தையும் பார்த்துருவான், சுகம் துக்கம் எல்லாம் பார்த்துருவான். அது அனுபவங்கள் கொடுக்கறது வந்து சனி தான். சரியா? ஸோ வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கு. ஆக்சுவலாக தாமதம் பண்ணுறதும் சனி தான். எல்லாமே ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும் லைஃப்பில். இதெல்லாம் சனியோட அந்த 30 வருஷம் கதையில நம்ம அது புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வந்து யுரானஸ். அது வந்து 84 வருஷம். சரியா? அப்போது 84ன்றது வந்து ஒருத்தருடைய லைஃப் ஸ்பேன் வச்சுக்கலாம், ஒருத்தருடைய ஆயுசுன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த ஒரு ஆயுசில் ஒரு தனி மனிதன் அவன் சின்ன குழந்தையில இருக்கும்போது அவனோட அபிலாஷை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் ஏதோ நினைப்பான். ஆனால் வாழ்ந்து முடிக்கும் போது என்னவோ வாழ்ந்து முடிச்சிருப்பான். அந்த வாழ்க்கை வந்து அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கே வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கும். ஓ, நான் அப்படி பண்ணணும்னு நினச்சேன், நான் இப்படி ஆகிட்டேன், வாழ்க்கைன்னா இவ்வளோதான் போல இருக்கு. வாழ்க்கையை பற்றி ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் அவனை பற்றின ஒரு கற்பனை, வாழ்க்கையை பற்றி ஒரு கற்பனை, இந்த ட்ராமா பற்றி கற்பனை, இறைவனை பற்றி கற்பனை, இந்த படைப்பை பற்றி ஒரு கற்பனை எல்லாம் வருது இல்லையா? அது வந்து 84 வருஷம் எடுக்குது. ஸோ யுரானஸ் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். நெப்டியூனுக்கு வந்து 164 வருஷம் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு, 164. இது என்ன புரிய வைக்குது அப்படின்னு பார்த்தா, யாரும் 164 வருஷம்லாம் வாழ்றது கிடையாது. ஒரு வேளை ஒருத்தருக்கு ஆயிடுச்சே 40 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், 4 வாட்டி பிறந்து வந்துடலாம். 164ல் மேலேயே வரும், 5வது கூட எடுக்கணும். அப்படின்னா என்ன, நம்ம வந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு சைக்கிளில் வந்து போகிறோம், வந்துதான் ஆகணும். இந்த ட்ராமாவோட படைப்பு அப்படி தான். ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவனுக்கு தான் அந்த மாதிரி ஒரே பிரிவோட கதை முடிய போகுது. பாக்கி எல்லாருக்கும் 3க்கு மேற்பட்ட பிரிவு எடுக்கிறவங்க வந்து அடுத்தடுத்த பிரிவு. அதனால தான் நம்ம போன பிரிவில் என்ன நடந்தோம்னு தெரியாது. இப்போ இந்த பிரிவு நமக்கு இப்போத்துக்கு ஞாபகம் இருக்குது. இந்த பிரிவு விட்டு அடுத்த பிரிவு விட இந்த பிரிவு அந்த பிரிவில் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ எப்படி போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது வந்து நான் வந்து இந்த கிரகங்கள் சுற்றி வர டைம் என்ன, அதுலேருந்து என்ன ஆன்மீக பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும்னு நான் வந்து ChatGPT கேட்கும்போது கொடுத்த விஷயத்த நான் ஃபைன் டியூன் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஒரு தகவல். நம்ம என்னதான் சொன்னாலும் இந்த ட்ராமாவில் சந்தோஷமாக இருக்கணும், துக்கப்படாமல் இருக்கணும்னா சொல்லியிருந்தா கூட ஒரு வருத்தம் தரக்கூடிய சம்பவம் எனக்கு இருக்கிறது என்னென்னா, நான் 9 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த கைன் மாஸ்டர் ஆப் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த மேலே லோகோட தான் வருது. அது என்னென்னா அது ரினியூவல் பண்ண முடியல இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு. அது கொஞ்சம் ஆதங்கம் தருது. ஓகே, இவ்வளோ வருஷம் ஆகியும் நம்ம வந்து ஒரு பண்ணுற சேவையை ஒழுங்காக பண்ணுறதுக்கே உன்னப்படி என்னப்படின்ற நிலைமையில இருக்கே என்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்க தான் செய்யுது. அடுத்தது வந்து நான் இப்போ வந்து சேட் பாட்டுன்னு சொல்லி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம், நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம்னு சொன்னோம். அதோட ஃப்ரீ பீரியட் முடிஞ்சிச்சு. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிட்டு இருந்தது இல்லையா, நம்ம வெப்சைட் யூடியூப் வீடியோலேருந்து கனெக்ஷன் எடுத்து கொடுத்துட்டு இருந்தது இல்லை. இப்போ ஃப்ரீ ஆனதுனால அது எது கேட்டாலும் நீங்கள் மதுபன் முரளியில் கேட்டுக்காங்க, நீங்கள் டாக்டர் லூஹாரில் கேட்டுக்கோங்க, அப்படி பொதுப்படையாக பதில் சொல்லுதே தவிர நம்ம யூடியூப், ஏன்னா அதோட பர்பஸே அதுக்காக தான் பண்ணோம். அது நம்ம ஃப்ரீயாக வச்சுருக்கிறதுனால அது பண்ண மாட்டேறது. ஸோ இதுக்கு என்னென்னா நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறது வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது இந்த பிஸ்னஸாக கொடுத்துட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுத்தா அது பைசா வரும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இதை வந்து உயிர் கொடுத்து வைக்கலாம் அப்படின்ற இதில் இருக்கேன். ஸோ இது ஒன்று. அப்புறம் குழந்தையோட ஐஐடியில் 3 கோர்ஸ் படிக்க போகிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான ஃபண்டுக்கும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது ரிசல்ட் வந்தால் அடுத்த நாளே கட்டுற மாதிரி இருக்கும். 3 பேப்பர் எடுக்கிறேன்றா ஒரு 12,000 ரூபா வரணும். இது இந்த போராட்டம் போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் சொல்யூஷனும் வந்திருக்கு. ஸோ இதுவும் கடந்து போகும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.